Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஆந்திரா ஸ்பெஷல் சிக்கன் கறி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கிரேவி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான recipe, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ப்ரிப்பரேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா கலந்து சட்டுன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஈஸியான ஒரு பேச்சுலர் recipe ன்னு கூட சொல்லலாங்க அதை. இதனால் ஒரு சுட சுட சப்பாத்தி, ஃபுல்கா, naan, பரோட்டா, புலா வகைகளோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கும் சரி, தோசையோட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த சிக்கன் கறி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த chicken gravy பண்ணுறதுக்கு நம்ம வெங்காயம் வறுத்துக்க போகிறோம். அதுக்காக எண்ணெய் காய வச்சுருக்கிறேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்துருக்கிறேன். சின்னதாக இருந்தால் 3 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்தை நல்லா நீளமாக மெல்லிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. அந்த நறுக்கி வச்சதோட அளவு மெஷரிங் கப்பில் கேட்பீங்க, ஒரு 2லேருந்து 2.5 கப் அளவுக்கு நல்லா தின்னாக இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இந்த எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வெங்காயத்தை போட்டு நல்ல ஒரு மீடியம் ஃப்ளேமில் செவந்து வர மாதிரி வறுத்துக்கணும். ரொம்ப கருகிடக்கூடாது. அதிக தீயில வச்சிங்கன்னா உங்களுக்கு கருகி போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து வறுபட்டிருக்கு பாருங்களா. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இந்த சமயத்தில் அந்த எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துடலாம். இப்போ நறுக்கின எல்லா வெங்காயத்தையும் பார்த்தீங்கன்னா வறுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த காய வச்ச எண்ணெயிலேருந்து கொஞ்சமாக கிரேவிக்கும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து இந்த கிரேவிக்கு ஒரு மசாலா விழுது நம்ம வந்து ரெடி பண்ணணும். அதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறேன். அதாவது ஒரு 1/4 கப் அளவுக்கு உடச்ச முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்புக்கு பதிலாக பாதாம் பருப்பு கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு 10லேருந்து 15 புதினா இலைகள் சேர்த்துக்குவோம். இப்போ முதல்ல இதை தண்ணிலாம் ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ எல்லா சாமான்களையும் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் மற்ற சாமான்கள் சேர்த்துக்கலாம். சின்ன சைஸில் இருக்கிற தக்காளி 2 தக்காளி எடுத்துருக்கேன். நல்லா பெருசாகவே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு தக்காளி போதும். நறுக்கினதோட அளவு 1 கப் இருக்கும். கூடவே இந்த வறுத்த வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணி விட்டு நல்லா வழுவழுன்னு நைஸாக அரைச்சிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவிக்கு தேவையான மசாலா விழுது நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இன்னொன்று உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். இந்த கிரேவிக்கு வெங்காயத்தை இந்த மாதிரி சவக்க வறுத்துருக்குறேன் இல்லையா. சப்போஸ் உங்களுக்கு இது வறுக்கிறது டைம் ஆகும் அப்படின்னா கடைகளில் இந்த மாதிரி ஃப்ரைட் ஆனியன்னு கடையில் கிடைக்கும். அதாவது இந்த ஆந்திரா ஸ்பெஷல் பிரியாணி செய்கிறதுக்காக வெங்காயம் இப்படி கிடைக்கும். இதுலேருந்து நமக்கு ஒரு கப்பு மெஷரிங் கப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வேலையாயிடும். இந்த மாதிரி நீங்கள் சவக்க வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி வெங்காயத்தை வறுத்துக்கோங்க. இப்போ இன்றைக்கி இந்த கிரேவி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா போன்லெஸ் chicken தான் நான் எடுத்திருக்கிறேன். கிட்டத்தட்ட அரை கிலோ அளவுக்கு வாங்கி சின்ன பீஸாக நறுக்கி வச்சுருக்கிறேங்க. இதில் எலும்புகளோட உள்ள சிக்கன்லையும் செய்யலாம். கிரேவி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ இந்த அரை கிலோ சிக்கனுக்கு என்னென்ன சாமான்கள் போட்டு மேரினேட் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல சேர்க்க போகிறது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா இதில் மிளகுத்தூளும் சேர்க்க போகிறோம், அதுக்கேற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே நிறத்துக்காக 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் நிறம் மட்டும்தான் இருக்கும், காரம் இருக்காது. அடுத்ததாக இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கறி பவுடர் அப்படின்னு கடைகளில் கிடைக்கும், அது சேர்த்துருக்கிறேன். இல்லாத பட்சத்தில் கறி மசாலா பொடி நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன், அதுவும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். கூடவே கரம் மசாலா பொடி 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே இந்த சிக்கன் கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். அடுத்ததாக இஞ்சி பூண்டு விழுது 1லேருந்து 1.25 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இஞ்சி பூண்டு ரெண்டோட அளவும் சரிசமமாக இருக்கணும், அப்போ தான் அந்த கிரேவிக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுலேயே நல்லா கெட்டியான புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி புளிக்காத தயிர் சேர்க்குறப்ப தான் கிரேவியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ அடுத்ததாக சோயா சாஸ், டார்க் சோயா சாஸோ லைட் சோயா சாஸ் எதாக இருந்தாலும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான், ஹோட்டல் ஸ்டைலில் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக சேர்த்துருக்கிறேன். வேணான்னா இதை நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதுலேயே இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே அரைச்ச விழுது இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். முக்கியமாக இந்த விழுது சேர்க்குறப்ப எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நல்லா சுத்தமாக மிக்சியிலேருந்து வழித்து எடுத்துட்டு இந்த சிக்கனை லைட்டாக அழுத்தம் கொடுக்குற மாதிரி பெசரி விடுங்க. அப்போ தான் வந்து சிக்கன் நல்லா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் எல்லாம் பெசரி விட்டாச்சு. இது குறைஞ்சது ஒரு 15 நிமிஷம் மட்டும் மேரினேட் ஆகட்டும். ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை வெளியில் கூட வச்சுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் தாங்க மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ கிரேவி செய்கிறதுக்கு நல்ல ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் இப்போ நம்ம வறுத்த எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
கூடவே நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெயும் முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான், தேவையில்லைன்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 10 கருவேப்பிலை இலைகளை போட்டு பொரிய விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ மேரினேட் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். முக்கியமாக இந்த chicken சேர்க்குறப்ப பாத்திரத்தில் தண்ணி எடுத்து கழுவிட்டு ஊற்றாதீங்க. இந்த சிக்கனை வந்து இந்த எண்ணெயிலேயே மிதமான தீயில ஒரு குறைஞ்சது ஒரு 5 நிமிஷம் நல்லா பரட்டி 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 வதக்கி விடணும். அப்போ தான் அந்த chicken நல்லா வந்து ஜூஸியாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இதில் பச்சை மிளகாய் கீரிலாம் சேர்க்க வேண்டாம், முழுசாக அப்படியே சேர்த்துக்கோங்க. இது ஃப்ளேவருக்காக தான் சேர்க்குறோம். நீங்கள் கீரி போட்டிங்கன்னா காரம் அதிகமாக ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 5-6 நிமிஷம் பரட்டி விட்டுருக்கேன். லைட்டாக சிக்கனோட நிறம் மாறி இருக்கு, பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சமயத்தில் நம்ம வந்து இப்போ பாத்திரத்தில் ஒரு அரை கப்பு, அதாவது நம்ம பரட்டி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா பரட்டி, அந்த பாத்திரத்தில் அரை கப்பு சூடான தண்ணி ஊற்றி அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் பரட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 8-9 நிமிஷமாக பரட்டி விட்டுட்டேங்க. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி, அதாவது காஞ்ச வெந்தயக்கீரை இலைகள், அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்த்துருக்குறேன். இந்த டொமேட்டோ கெச்சப் அதே மாதிரி சோயா சாஸ் ரெண்டுமே ஆப்ஷனல் தான். வேணான்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த டொமேட்டோ சாஸ்க்கு பதிலாக ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இனிக்காது, ரொம்ப நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இந்த சமயத்தில் chicken வேகிறதுக்காக ஒரு 3/4 கப் அளவுக்கு கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப வந்து பச்சை தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா கிரேவியோட டேஸ்ட்டே உங்களுக்கு சரியாக வராது. இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இதை வேக வைக்க போகிறோம். போன்லெஸ் chicken, அது சின்ன சின்ன பீஸாக போட்டிருக்கேன் அப்படிங்கிறதுனால ஒரு 10 நிமிஷத்தில் உங்களுக்கு வெந்துருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே மூடி வச்சு இடையில இடையில கலந்து விட்டு வேக வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துல நல்லா வந்து நமக்கு chicken வெந்திருக்கும். நான் இடையில ஒரு 3-4 தடவை எடுத்து பரட்டி விட்டுருந்தேன். போட்டிருக்க எண்ணெயெல்லாம் கசஞ்சு நல்ல ரிச்சாக தலை தலைன்னு கிரேவி ரெடியாக இருக்கும். உங்களுக்கு இப்போ பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு வெந்தா போதும். இதுவே நீங்கள் எலும்பு உள்ள chicken போட்டிங்கன்னா கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும், அவ்வளோதான். கடைசியாக இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எலும்புச்சம்பள சாறு சேர்த்துக்கோங்க. எலும்புச்சம்பள சாறு சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா chicken வந்து ஹார்டாக போயிடும். இப்போ எலும்புச்சம்பளம் சாறு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. கடைசியாக இதில் வந்து பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடியும் சேர்த்துருக்குறேன். எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான Andhra special red chicken gravy ready ஆயிடுச்சு. அதுவும் ஹோட்டல் ஸ்டைலில். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா ரிச்சாக நம்ம பட்டர் chicken மாதிரியே நல்ல இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது.
இப்போ இந்த கிரேவியை நல்ல ஒரு சுட சுட சாஃப்டான சப்பாத்தியோடையோ இல்லை ஃபுல்கா, naan, புலாவ் வகைகளோட சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.